இந்த மாதிரி ஒரு சொம்பு, இந்த சொம்புல 5 ஓட்டை, இந்த சொம்பை ஒருத்தரை வச்சுட்டு ஒரு அண்டாவில பாலை கொண்டு வந்து வச்சுட்டு எப்படியாவது இந்த சொம்புல பாலை ஊத்தி நிறுத்தி போடணும்னு முயற்சி பண்றாரு. சொம்பை தூக்கி பிடிக்கிறாரு, மோந்து மோந்து ஊத்திட்டே இருக்காரு. எப்பாவது நம்ம 5 ஓட்டை இருக்கிற சொம்புல எவ்வளவு பாலை ஊத்தினாலும் நம்பார். சிவபெருமான் பார்த்தார், இதுதான் பெரிய காரியமா, இதை விட கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை கொண்டு வர சொல்லி ஒரு பாலை வச்சு அதுக்குள்ள வச்சு அழுத்துனா எந்த வழியில பால் வெளியில போகுமோ அந்த வழியில உள்ள போந்துடும். பாலை பெரிய அண்டாவில கொண்டு வந்து குடகுடமா ஊத்தினாலும் இந்த 5 ஓட்டையில பாலை நிறுத்த முடியாது. இதுக்குள்ள நிறுத்தணும்னு ஒரு வழி. இதுக்கு என்ன பண்ணார் அந்த வித்தகாரரு சிவபெருமான், ஒரு இதை விட கொஞ்சம் பெரிய பாத்திரத்தை வச்சு அந்த பாத்திரத்துல பாலை ஊத்தி கண்ணின் வழியிலும் காதின் வழியிலும் மூக்கின் வழியிலும் உடம்பின் வழியிலும் 5 வகையான வழியிலே சென்று மெய் வாய் கண் மூக்கு செவி என்ற 5 வகையிலே சென்று கொடுக்கு சென்ற விடத்தால் சென்று கொண்டு இருக்கின்ற இந்த நிலை. அவர் என்ன செய்தார்? கண்ணிலே பார்த்தால் கடவுள், காதிலே கேட்கிற சத்தமெல்லாம் கடவுள், உள்ளே புகுந்து கொண்டார் சிவபெருமான். சிந்தாமே நின்றான காக்கி நாயினேந்தன் கண்ணினை திருப்பாத போது காக்கி சிந்தானே தனக்காக்கி. சிந்திச்சா சிவனை தர சிவத்தர கொண்டு வந்து அதான் தியானம்னு சொல்ல. போது காக்கி எங்க பார்த்தாலும் சிவமா தெரியும். என் வாழ்முதலாகிய பொருளே பொருளே புலர்ந்ததே பூங்கழற்கு இணை துணை மலர் கொண்டு ஏத்தி. அந்த திருவடியாகிய சிவம் பார்த்தா சிவம், வணங்கினா சிவம். சிந்தானேந்தனக்காக்கி நாயினேந்தன் கண்ணினை உன் திருப்பாத போது காக்கி வந்தனையும் கம்மாலக்கே ஆக்கி வாக்கே உன் மணி வார்த்தைக்கு ஆக்கி. பேசுகிறதெல்லாம் இறைவனுடைய மாசில் மனிதன் மணி வார்த்தை. அப்படி நான் பேசுகிற வார்த்தை அவரே மாணிக்க வாசனை பேர் கொடுக்கிறார். வந்தனையும் கம்மாலக்கே ஆக்கி வாக்கி உன் மணி வார்த்தைக்காக்கி ஐம்புலங்கள் ஆற வந்தானே. எந்தெந்த வழியில போவோமோ அந்தந்த வழியில புகுந்து உள்ளே புகுந்து இச்சை விச்சை மாலா மூத பெருங்கடல். இந்த பெருங்கடல் இருக்கு இல்லையா, அமுத கடல். இப்படி ஐம்புலங்கள் ஆற வந்தானை ஆட்கொண்டு உள்ளே புகுந்த விச்சை மால்கா அமுத பெருங்கடலே. இப்படி பெரிய அமுத கடல். இப்படி அமுத கடலுக்குள்ள நான் இருக்கிறேன். பால் பாத்திரத்துக்குள்ள இந்த ஓட்ட சொம்பு இருக்கு. இப்ப அதுக்குள்ள அது இப்ப என்ன பண்ணுது? பால் அது பாலுக்குள்ள முழுகி கிடக்கிறது. அப்படி இப்ப நான் என்ன எல்லாம் அவனாக இருக்கிறான். தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன்னை சங்கரா ஆர்கோலோசர். இப்ப யார் கெட்டிக்காரன்னு கேட்கறது? நீயும் கெட்டிக்காரனா நானா? சிவபெருமானையே கேட்கறது. உன்னை எனக்கு கொடுத்துரு, நீ என்ன வாங்கிட்ட, இப்ப யார் கெட்டிக்காரரு? இப்ப அந்த ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றேன் யாது நீ பெற்றது ஒன்றென்பார். நான் இப்ப அளவுகள்லாம் ஆனந்தத்தை பெற்றுக் கொண்டிருக்க நினைத்தோறும் காண்தோறும் பேசுந்தோறும் எப்போதும் அனைத்து எலும்பே உள்ளக ஆனந்தத்தை சொரிந்து கொண்டே இருக்கிறது. சாதாரண தேர் இருக்க நினைச்சா நிக்காது, பேசினா நிக்காது, கண்டா நிக்காது, உண்டாலும் தொண்டைக்கு முன்னையும் நிக்காது பின்னையும் நிக்காது. பேரானந்தமாகிய சிவானந்தமாகிய அனுபவத்திலே விளங்குகின்றார், விளங்கி அனுபவித்து கூறுகிறார் மாணிக்கவாசகர். ஆகையினாலே ஞானம் என்பது அறிவு. அந்த அறிவு பொது அறிவாக இருந்தாலும் ஞானம் என்று சொன்னாலே நாம் இப்ப அறிவுன்னு சொல்றது ஞானத்தை குறிக்கிறது இல்லை. ஞானம் என்று சொன்னால் மெஞ்ஞானத்தை குறிக்கிறது. தன்னை உணர்ந்து தன்னுடைய நாமார் என் ஞான நானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்று சொல்கிறார். நானார்னு நினைக்க வேணும், நம்முடைய உள்ளங்கார் என்று நினைக்க வேணும், ஞானங்களார் என்று நினைக்க வேண்டும். அதை நமக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவர் மெய் உணர்தல் என்று உணர்த்துகிறார். ஆன்மீகம் என்று நாம் இன்று சொல்கிறோமே அதை மெய் உணர்தல் என்று 10 குறளினாலே சொல்லுகிறார். அந்த பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் அதிலே கடவுளை காணுகிறது இருக்கிறதே. எப்பொருள் எத்தன்மை தாயும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அது எந்த பொருளாக இருந்தாலும் சரி அந்த பொருளினுடைய மெய்ப்பொருளை காணுகிறது அதுதான் அறிவு. அந்த அறிவு தான் ஞானம் என்று சொல்கிறது. அதுதான் மெய் உணர்தல். ஞானம் என்ற நாம் மெஞ்ஞானம் என்று சொல்லுகின்ற ஒன்றை திருவள்ளுவர் மெய் உணர்தல் என்று சொல்கிறார். உண்மையான அறிவு இருக்கிறது, அதுக்கு மெய் உணர்தல். விஞ்ஞானம் என்று சொல்லுகிறதை 2000 ஆண்டுகளுக்கு முன்னே வழங்கிய சொல் மெய் உணர்தல். அந்த அதிகாரம் தான் திருக்குறளினுடைய மையமாக விளங்குவது. குரு என்ற சொல்லுக்கும் பொருள்களை நினைவுபடுத்தி அந்த ஞான குருவினுடைய வேதாந்த ஆசிரமத்திலே 19வது ஆண்டு குருபூஜை திருநாளிலே தியான மண்டபத்தை திறந்து வைக்கின்ற இந்த நல்ல நாளிலே இந்த சில கருத்துக்களை உங்களுக்கு நினைவுபடுத்தி நாமார் ஞானார் என் உள்ளமார் ஞானங்களார் என்பது பற்றிய சிந்தனை தோன்ற வேண்டும். அதுதான் ஞானம் என்பதை உங்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டு இந்த அளவிலே இந்த உரையை நிறைவு செய்து கொண்டு இந்த மண்டபத்தை நீங்கள் எல்லாம் இருந்து ஒன்றியிருந்து நினைக்கின்ற தியான மண்டபம். பல அருளாளர்கள் ஒன்றியிருத்தலை பற்றி பலவேறு சிறந்து தெரிந்த கருத்துக்களை எல்லாம் மன ஒருமைப்பாட்டுக்குரிய வழிகளையெல்லாம் சொல்லுகிறார்கள். அந்த வழிபாட்டு அந்த முறையிலே இங்கே ஒன்றி இருந்து தியானம் செய்தலாகிய அமைப்புக்காகவே ஏற்படுத்தி இருக்கிறது. நான் முன்னே சொன்னது போல நீங்கள் நமக்கு வேலை இருக்கிறது, குடும்பம் இருக்கிறதுன்னு யாரும் நினைக்கக்கூடாது. தாமரையிலே நீர் போல இங்க வந்தா அதையெல்லாம் விட்டு விட வேண்டும். அப்படி நிட்டு ஒன்றி இருந்து நினைத்தலாகிய செயலை செய்வதற்காகிய தியான மண்டபத்தை நம்முடைய வணக்கத்துக்குரிய தவ திரு குப்புதாஸ் சுவாமிகள் அவர்கள் அவருடைய மாணவர்கள் எல்லாம் அழகாக அமைத்திருக்கிறார்கள். அதனை திறந்து வைக்கின்றது ஒரு பெரிய சிறப்பான பயனாக கருதி நான் அந்த மண்டபத்தை திறந்து வைக்கின்றேன் என்பதை தெரிவித்துக் கொண்டு அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து அவருடைய நெறியிலே பின்பற்றி வாழுகின்ற அவருடைய சிறந்த மாணவர்கள், புதிதாக வந்திருக்கிற மாணவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து, மேலும் இந்த ஞானகுரு வேதாந்த ஆசிரமம் இன்னும் பல மாணவர்களை உண்டாக்கி அவர்கள் மூலமாக எத்தனையோ ஆயிரம் ஆயிரம் பேர் நன்னெறியிலே வாழ வேண்டும் என்று எனது வழிபடுகிறவர்களிடையே செந்தாமரை திருவடிகளை நீள நினைந்து வாழ்த்தி இந்த திறப்புரையை நிறைவு செய்கிறேன்.